எம்ஜிஆர் அவர்கள் அமர்ந்திருக்க எல்லோரும் பின்னால் நிற்பது போன்ற பல போட்டோக்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த படம் வித்தியாசமானது. எம்ஜிஆர் அவர்கள் நியமித்த பல புதிய அமைச்சர்கள் சென்னை ராஜ்பவனில் பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்பு பொறுப்பேற்க கோட்டைக்கு வந்தனர். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் தானே நேரில் வந்து ஒவ்வொரு புதிய அமைச்சரையும் அமைச்சரது அறைக்கு அழைத்து சென்று மாலை அணிவித்து வாழ்த்திய பின் அமைச்சருக்குரிய நாற்காலியில் உட்கார வைத்தார். அது மட்டுமல்லாமல் அங்கிருந்த மற்ற சீனியர் அமைச்சர்களையும் எம்ஜிஆர் அவர்கள் அழைத்து புதிய அமைச்சரின் இருக்கைக்கு பின்னால் வரிசையாக நிற்க செய்து தானும் ஓரத்தில் நின்று குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களின் இந்த செயல் குடும்பத்தில் சகோதரனிடம் ஒரு மூத்தண்ணன் காட்டும் பாச உணர்வை பிரதிபலிக்கிறது.